இன்று உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு விளக்கு இலக்கு. இந்த தலைப்பு ஒரு சவாலானதாக இருக்கலாம், ஆனால் மிகவும் முக்கியமானது. இது சிலருக்கு சாத்தியமற்றதாக படலாம். ஒரு மனிதனின் உடல் இயங்குவதற்கு எவ்வாறு உயிர் வேண்டுமோ அதே போல் ஒரு மனிதன் இவ்வுலகில் வாழ்வதற்கு அவனுக்கென்று ஒரு இலக்கு வேண்டும். இங்கு அமர்ந்திருக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் கவிஞர் அவர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும் ஒரு இலக்கு உண்டு. அதை அடைபவர்கள் தான் சாதனையாளர்கள். நிலாவின் மீது வீடு கட்ட வேண்டும் என்று தோன்றிய புதிய யோசனையே இன்று விண்வெளி ஆராய்ச்சிகள் பல சாதனைகளை தோற்றுவித்துள்ளது. இலக்குகளை அடைவதில் தோல்விகள் வரலாம், தோல்விகள் வரலாம். ஆனால் அந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு நாம் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். இலக்கு அமைப்பது என்பது ஒரு கலை. அது அடைய முடியாத கனவுகளாக இருக்கக்கூடாது. அதே சமயம் எளிதில் அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். இலக்கு தெரியவில்லை என்றால் விளக்கு எத்தனை இருந்தும் பாதை அத்தனையும் உனக்கு இருட்டாகவே இருக்கும். ஓடிக்கொண்டே இருங்கள் உங்கள் லட்சிய இலக்கை அடையும் வரை. ஓடிக்கொண்டிருப்பவன் நேரத்தை வென்று கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருப்பவனை நேரம் தின்று கொண்டிருக்கிறது என்ற வாக்கிற்கிணங்க நாம் காலம் தாழ்த்தாமல் செயல்பட வேண்டும். எவ்வாறு? காலம் தாழ்த்தாமல் செயல்பட வேண்டும். லட்சிய கனவை நெஞ்சில் ஏற்றி உழைப்பு என்னும் கடலில் தினமும் நீந்துங்கள், உலகம் உன்னுள் சுழலும் என்று கவிஞர் ஆதி ஐயா அவர்கள் கூறிய வாக்கிற்கிணங்க நாம் நம் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறேன். இலக்கு இல்லாமல் அற்புத பாதையில் நீ பயணம் செய்தாலும் பாதை பெற்றே பாதை இல்லாமல் தவிப்பாய். அடைய வேண்டிய இலக்கு பெரிதாக இருந்தாலும் பாதை கடினமாக இருந்தாலும் நீ பயணிக்கதான் வேண்டும். அறிவை பெருக்கிக் கொண்டே இருங்கள். நீங்கள் நட்சத்திரத்திற்கு சொல்லி புரிய வையுங்கள். உங்கள் நட்சத்திரத்தின் எல்லையை அடைய முடியவில்லை என்றாலும் நிச்சயம் ஒரு விளக்கு கம்பத்தின் எல்லைக்கு சென்று இருப்பாய் என்று. நாம் அனைவருக்கும் ஒரே மாதிரியான திறமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் திறமையை வளர்த்து கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளன அல்லவா? கனவு காணுங்கள், கனவு காணுங்கள். கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பதல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வது எதுவோ அதுவே உன் லட்சிய கனவு என்ற அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஏன் கனவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார் தெரியுமா? ஏனென்றால் அவர் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் போது அவருக்கு ஒரு கனவு வந்தது. வெல்லும் உலகை நீ படைக்கும் வரை சொல்லும் கேள்வியும் உன்னை சொல்லிக்கொண்டே இருக்கும். தடையென நீ நினைத்து விடாதே, தடையென நீ நினைத்து விடாதே, படி என நீ ஏறிவிடு என்ற கவிஞர் ரமேஷ் ஐயா அவர்களின் வாக்கிற்கிணங்க நாம் நம் இலக்கை அடைய வாழ்வில் தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். ஒரு சிற்பி தனது சிலைக்கு வடிவம் கொடுக்கும் போது எவ்வாறு தேவையில்லாத பகுதிகளை விலக்குவாரோ அவ்வாறு நம் வாழ்க்கையில் வெற்றி பெற நாம் வாழ்க்கையில் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களையும் சோம்பல்களையும் அகற்றினால் மட்டுமே வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த மகாத்மா காந்தி நற்பண மன்றத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.